கனமழை காரணமாக கர்நாடக மாநிலம் ஹூப்ளி ரயில் நிலையத்தின் மேற்கூரையிலிருந்து தண்ணீர் அருவி போல் கொட்டியதால் பயணிகள் அவதியடைந்தனர். கர்நாடகாவில் பெங்களூரு, மைசூர், ஹாசன், மாண்டியா உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்து வருகின்றது. இந்நிலையில் ஹூப்ளியில் தஜுபன்பெத் என்ற இடத்தில் கொட்டிய கனமழையால் சாலையே வெள்ளக்காடாக மாறியது. சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்கள் நீரில் மூழ்கின. ஆட்டோ அடித்துச் செல்லும் அளவுக்கு சாலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
ऑटो बाटो मरियो दे भारतीयो।
கனமழை காரணமாக ஹூப்ளி ரயில் நிலைய மேற்கூரையிலிருந்து தண்ணீர் அருவி போல் கொட்டியது. இதனால் தரை முழுவதும் தண்ணீர் தேங்கி பயணிகள் கடும் அவதியடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.